வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அதோட மேற்கு கோபுரம் வந்திருக்கோம். மேற்கு கோபுரத்துலேருந்து அப்படியே வந்து வடக்கு கோபுரம், வடக்கு கோபுரம் கிழக்கு கோபுரம், கிழக்கு கோபுரத்துலேருந்து தெற்கு கோபுரம் போகிறோம், தெற்கு கோபுரத்துலேருந்து எகைன் மேற்கு கோபுரம். ஸோ இப்போ வந்து அந்த சித்திரை வீதின்னு சொல்லுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி நாலு தெருவை சுற்றி வந்து அதுக்கு பேர் சித்திரை வீதி. மேற்கு சித்திரை வீதி, வடக்கு சித்திரை வீதி, கிழக்கு சித்திரை வீதி, தெற்கு சித்திரை வீதி. அதுதான் அந்த அந்த பகுதிக்கு பேர் சித்திரை வீதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோபுரத்துலையும் நின்று அந்த கோபுரத்தோட ஹிஸ்ட்ரி என்ன, அதோட ஹைட் என்ன, அதெல்லாம் பார்க்க போகிறோம். மீனாட்சி அம்மன் கோயிலோட இம்பார்ட்டன்ஸ், அதோட ஹிஸ்ட்ரி அதையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுரம் இங்கே வந்திருக்கோம். இங்கே போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபுல்லாக மீனாட்சி அம்மன் கோயில் தான். சித்திரை வீதி, மேற்கு சித்திரை வீதி, கிழக்கு சித்திரை வீதி, வடக்கு சித்திரை வீதி, அப்படி சுற்றி வந்தோமாக்கு மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வந்தால் அதுக்கு பேர் சித்திரை வீதின்னு அர்த்தம்.
இந்த மதுரை மீனாட்சி மேற்கு கோபுரம் வந்து மொத்தம் வந்து ஒம்பது மாடிகள் கொண்டது. உயரம் வந்து நூற்றி அறுபத்தி மூணு அடி மூணு அங்குலம், அதாவது one sixty three feet three inches. இந்த கோபுரத்தில் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு சுதை உருவங்கள் உள்ளன. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்ப்போம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வர் திருக்கோயில், இதுக்கு பேர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வர் சொக்கநாதர் சோமசுந்தரர், இவர் தான் மூலவர். இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மூலவர் என்ன மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஒரு மூலவர், சொக்கநாதர் ஆனால் சோமசுந்தரர் இவங்க மூலவர். அம்மன் தாயார் என்னன்னாக்கா மீனாட்சி அண்ட் அங்கரை அங்கையர்கண்ணி அப்படி சொல்லுவாங்க. தல விருட்சம் வந்து கடம்ப மரம். தீர்த்தம் என்னென்னா பொற்றாமரை குளம், வைகை, கிருதுமாலை, தெப்பக்குளம், புறத்தொட்டி, இதான் வந்து தீர்த்தம். ஆகமம் என்ன காரண ஆகமமா, ஆகமம் வந்து காரண ஆகமம். புராண பெயர் இதுக்கு என்ன அப்படின்னா ஆலவாய் கூடல் நான் மா மாடக்கூடல் கடம்பவனம். இதுக்கு பேர் நம்ம புராண பெயருக்குன்னா ஆலவாய் கூடல் நான் மாடக்கூடல் கடம்பவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஊர் பேர் வந்து மதுரை மாவட்டம், மதுரை, எந்த மாநிலத்து தம் தமிழ்நாட்டில் இருக்குது.
இந்த மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பாடியிருக்காங்க சம்பந்தர், திருநாவுக்கரசர் ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. தேவார பதிகம். அந்த தேவார பதிகத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்துள்ளுள்ளது நீர், செந்தூர் வர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு தேவார பதிகத்தில் வந்து நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பாடியிருப்பாங்க. அதே மாதிரி திருஞான சம்பந்தர் என்ன பாடியிருக்காருன்னா, தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டுத்தலங்களில் இது முதலாவது தலம் அப்படின்னு சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பார்? திருஞான சம்பந்தர். ஸோ இந்த மாதிரி நிறையா புலவர்கள் வந்து நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பாடியிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் என்னென்ன திருவிழா நடக்கும் அப்படின்னா, சித்திரை மாதம் நடக்கும் சித்திரை திருவிழாவின் போது மீனாட்சி திருக்கல்யாணம், பட்டாபிஷேகம், தேர் ஆகியவை மிகவும் புகழ் பெற்றவை. நவராத்திரி, ஆவணி மூல திருவிழா, தை மாதத்தில் தெப்பத் திருவிழா, தை மாதம் ஆடிப்பூசம், இது தவிர மாதந்தோறும் திருவிழாக்கள் நடத்தவும் நடந்த வண்ணமாக இருக்கும். இவை தவிர பொங்கல், தீபாவளி, தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்கள், விநாயகர் சதுர்த்தி ஆகிய முக்கிய விசேஷ தினங்களிலும் பக்தர்கள் கூட்டம் மிக அதிகமாக இருக்கும். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் என்பது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கோவில் நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள சிவன் ஆலயமாகும். இச்சிவ ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன் ஆகும். இக்கோவிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் என்றும் அழைக்கலாம். இக்கோவிலில் தமிழகத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தாறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்களின் மூல கோயிலாக உள்ளது. இத்தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. சிதம்பரம், காசி, திருக்காளத்தி வரிசையில் முக்கியமான நாலாவது தலமாக திருவாலவாய் உள்ளது. இந்த நகரம் புராண காலத்தில் திருவாலவாய் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தின் பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை கிடைக்கும். அதனால் சிவபெருமானுடைய முக்தி தலங்களுள் ஒன்றாகவும் இத்தலம் கருதப்படுகிறது. இத்தலத்தினை சிவன் முக்திபுரம் என்றும் அழைக்கின்றனர். இத்தலம் முக்கியமான சிவத்தலமாக மட்டுமில்லாமல் அம்பிகையின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களுள் ஒன்றாகவும் இதனை ராஜ மாதங்கி சியாமலா பீடம் என்றும் அழைக்கின்றனர். இத்தலம் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சுந்தரானந்தரின் சித்தர் பீடமாகவும் உள்ளது. விநாயகரின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாகவும் சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலாவது சிவ சிவாலயமாகவும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேவார தலமாகவும் உள்ளது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும்.
தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் இக்கோயில் கட்டப்பட்டது என்பது நம்பிக்கை. ராமர், லக்ஷ்மணன், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவர்களால் இச்சிவாலயம் வழிபடப்பட்டுள்ளது. இத்தலத்தில் தரப்படுகின்ற பிரசாதமான தாளம்பு குங்குமம் பிரசித்தி பெற்றதாகும். மதுரையை அரசாளும் மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளின் சன்னதியே முதன்மையாக உள்ளது. அம்மனை வணங்கிய பின்பே சிவபெருமானை வணங்கும் மரபு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மதுரை மாநகருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மீனாட்சி அம்மன் கோயில் திகழ்ந்து வருகிறது. நகரின் மையப்பகுதியில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் மீனாட்சி அம்மன் கோயில் உலக பிரசித்தி பெற்றதாகும். மிகப்பெரிய கோவிலாக கருதப்படும் இந்த கோயில் ஆயிரத்தி அறநூறு ஆண்டு ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகால பழமை வாய்ந்தது. இந்த கோயில் பதினேழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. கோவிலின் மொத்த நீளம் எண்ணூற்றி நாற்பத்தி மூணு அடி, அகலம் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி. ஆடி வீதியில் அமைந்துள்ள பிரகார சுவர் கிழக்கு மேற்காக எண்ணூற்றி முப்பது அடியிலும் வடக்கு கிழக்காக எழுநூற்றி முப்பது அடியிலும் அமைய பெற்றுள்ளது. மீனாட்சி அம்மன் கோவிலில் மதுரைக்கு அழகு சேர்ப்பது அதன் கோபுரங்களாகும். அதில் உள்ள கலாச்சார சிற்பங்களும் தான். மொத்தம் பனிரெண்டு கோபுரங்கள், தங்கத்திலான கோபுரங்கள் இரண்டு, ஆக மொத்தம் பதினாலு கோபுரங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ளன. இதில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என ஒவ்வொரு திசைக்கும் ஏற்றாற்போல் நான்கு பிரம்மாண்டமான வெளிப்புற கோபுரங்கள் அமைந்துள்ளன.
மாலை போட்டு சாமி உள்ள போய் மாலை போட்டு. ஸோ மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப விசேஷமான கோயில்.
இந்த கோபுரங்களில் வந்து நாலு கோபுரங்களும் ராஜ கோபுரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வ சுந்தரேஸ்வரர் கோயில் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. மீனாட்சி அம்மன் மதுரையில் பிறந்ததாக கருதப்படுவதால் அம்பாளின் சன்னதியே முதன்மையாக உள்ளது. மீனாட்சி அம்மன் சிலை மரகதத்தால் ஆனது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் வந்ததால் அவர் கடம்ப வனம் என்ற நாட்டை அழித்து மதுரை மாநகரையும் இந்த சிவசக்தி தலத்தையும் அமைத்ததாக கருதப்படுகிறது.
ஸோ இங்கே ஒரிஜினல் நாகப்பட்டினம் ஸ்வீட் ஹல்வா, மேலே சித்திரை வீதி, மதுரை ஒன்று, நாகப்பட்டினம் ஹல்வா ஷாப். இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. ஸோ மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த கடை தொடங்கி. நூற்றி இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த கடை ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் ஃபேமஸான கடை, நாகப்பட்டினம் ஸ்வீட் ஹல்வா.
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரவங்க வந்து இந்த மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே வந்து வெஸ்ட்டு மேற்கு சித்திரை வீதியில் நிறைய லாட்ஜஸ் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வந்து நீங்கள் தங்கிக்கலாம். மதுரைக்கு வந்தீங்கன்னாக்கும் நிறைய லாட்ஜஸ் மேற்கு சைடு தான் நிறையா இருக்கும் லாட்ஜஸ். கோயிலுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்லையா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மேற்க வெஸ்ட் சைடில் வந்து நிறைய ஏகப்பட்ட லாட்ஜஸ் இருக்குது. இந்த மேற்கு சைட்லேருந்து அப் டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து தங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய லாட்ஜஸ்லாம் இங்கே இருக்குது. செப்பல் வைக்கிறதுக்கு ஃப்ரீயாக செப்பல் வச்சுட்டு போகலாம். வெஸ்ட் சைடு கட்டணம் இல்லா காலனி பாதுகாப்போம், ஃப்ரீ செப்பல் ஸ்டாண்டு, பேக் வச்சுட்டு போகலாம், செல்லு வச்சுட்டு போகலாம். பார்த்தீங்களா லாட்ஜஸ் பாருங்கள், நிறைய லாட்ஜஸ் இருக்கா. So west side west tower பக்கத்தில் இருந்து நிறைய லாட்ஜஸ் இருக்குது. வெஸ்ட் டவர் பக்கத்தில்.
மேற்கு கோபுரம் பார்த்தோம் இல்லையா, மேற்கு கோபுரத்தில் நிறையா லாட்ஜஸ் இருக்குது, அதையும் பார்த்தோம். மேற்கு கோபுரம் பார்த்துட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா நார்த்து வடக்கு கோபுரம் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
அருள்மிகு பாதாள பைரவர் திருக்கோயில். அதாவது இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் மேற்கு சித்திரை வீதிக்கும் வடக்கு சித்திரை வீதிக்கும் அந்த முனையில் இருக்குது.
இந்த பாதாள பைரவர் கோயில் வந்து சரியாக தினமும் ராகு காலத்தில் மட்டுமே திறந்து பூஜைகள் நடக்கும். குபேர பாதாள பைரவர் கோயில் அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட குபேர பாதாள பைரவரை வேறு எந்த கோவிலிலும் காண முடியாது. இந்த கோயில் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் மட்டுமே நடை திறந்திருக்கும். அதுவும் ராகு காலத்தில் நடை திறக்கப்பட்டு ராகு காலம் முடியும் நேரத்தில் நடை சாத்தப்படும். ராகு காலத்தில் மட்டுமே இந்த பைரவருக்கு பூஜைகள் நடக்கும். இந்த பாதாள குபேர பைரவராக காட்சியளிப்பதால் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், தடைகள், சிக்கல்கள், பின்னி சூனியம் என அனைத்தையும் விரட்டி அடிக்கிறார். ஒரு மனிதனுக்கு தேவையான ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், திருமணம், குழந்தை பேர் என அனைத்தையும் வழங்குகிறார். பக்தர்கள் வேண்டுதலுக்கு உடனே செவிசாய்த்து வேண்டுதலை நிறைவேற்றுகிறார். பூர்வ ஜென்ம பலன் இருப்பவரால் மட்டுமே இந்த பைரவரை தரிசிக்க முடியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றால் மறக்காமல் இவரையும் தரிசித்து பயனடையுங்கள்.
இது வடக்கு சித்திரை வீதி.
இதை வடக்கு கோபுரம், மொட்டை கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். மீனாட்சி கோயில் பதினாறாம் நூற்றாண்டில் மீண்டும் கட்டப்பட்டது. நாற்பத்தேழு மீட்டர் உயரமுள்ள வடக்கு கோபுரம் பதினாறாம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில் நாயக்க மன்னர்களில் ஒருவரால் கட்டப்பட்டது. மீனாட்சி கோவிலில் நான் பார்த்த முதல் கோபுரம் இந்த வடக்கு கோபுரம்தான். இந்த வடக்கு கோபுரத்தை தான் மொட்டை கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா முனீஸ்வரன் கோயில் வந்து அந்த வடக்கு கோபுரம். அந்த வடக்கு கோபுரத்துக்கு கீழே ரைட் சைடில் வந்து மகா முனீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் சாமி கும்பிட நம்ம ஒரு துடிப்பான சாமி அப்படின்னு சொல்லலாம் அந்த முனீஸ்வரர் கோயிலை. அங்கேயும் சா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்கள் பார்க்குறது அதே வந்து மகா முனீஸ்வரர் கோயில் சுவாமி. நீங்கள் பார்க்குறது அந்த கோயில். தமிழகத்தில் சுமார் ரெண்டாயிரத்து ஐநூறு வருடங்கள் பழமையான மதுரை நகரமானது தமிழ் இலக்கிய வரலாற்றிலும் இந்து சமய வரலாற்றிலும் முக்கியத்துவமானது. மதுரை நகரானது திருவாலவாய், சிவராஜதானி, பூலோக கைலாயம், கடம்பவனம், நான்மாடக்கூடல், சிவநகரம், துவாத சாந்தத்தலம், சமட்டி வித்யாபுரம், கன்னியாபுரம் ஆகிய பெயர்களில் அழைக்கப்பட்டுள்ளது. மதுரை திருப்பாற்கடலை கடைந்தபோது நாகம் உமிழ்ந்த விஷத்தை இறைவன் மதுரம், மதுரம்னா அமிழ்தம்னு அர்த்தம், தேன்னு அர்த்தம். இறைவன் மதுரம் ஆக்கியமையால் இத்தலம் மதுரை என்று பெயர் பெற்றதென்பர். நான் மாடக்கூடல் மதுரையை அழிக்க வருணன் ஏவிய ஏழு மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் தன் சடையிலிருந்து விடுத்த நான்கு மேகங்களும் நான்கு மாடங்களாக கூடி மதுரையை காத்ததால் நான் மாடக்கூடல் என்ற பெயரும் மதுரைக்கு உண்டு என்கிறார்கள் சிலர். ஆலவாய்நாதர் சிவபெருமானின் அணிகலன்களில் ஒன்றான பாம்பு வட்டமாக தன் வாலை வாயினால் கவ்விக்கொண்டு இத்தலத்தின் எல்லையை காட்டியதால் ஆலவாய்நாதர் என்ற பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டது என்பது ஒரு வரலாறு. சாத்தப்பர் இத்தலத்தில் சிவபெருமான் அன்றைய மதுரையின் மன்னரான மலைத்துவச பாண்டியனிடம் புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டதால், அதாவது பிரம்பால் சிவபெருமானை சாத்தியதால் இத்தல இறைவனுக்கு சாத்தப்பர் என்ற திருப்பெயரும் உள்ளது. வடக்கு கோபுரத்துக்கு எதிர்த்த மாதிரி இந்த கடையை பார்த்துக்கிறீங்க. இந்த கடையில் வந்து குங்குமம், அப்புறம் மீனாட்சி பட்டாசு, விதவிதமான மீனாட்சி பட்டாசு சிறுசு பெருசு எல்லாமே கிடைக்குது. அப்புறம் மெயினாக வந்து இந்த குங்குமம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குங்குமம் அப்புறம் பாசி நிறையா விற்கிறாங்க. அதை வாங்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த மாதிரி கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது நிறைய ஃபோட்டோஸாக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக மீனாட்சி அம்மன் கோயில் ஃபோட்டோ தான். நிறைய பேர் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் அந்த கடையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ வடக்கு கோபுரத்துலேருந்து அப்படியே நம்ம நடந்து போகிறோம். கிழக்கு நோக்கி நடந்து போய்கிட்டு அப்படியே நடந்து போய் இப்போ போய்கிட்டு இருக்கிறது வடக்கு சித்திரை வீதி. இப்போ வடக்கு சித்திரை வீதியிலேருந்து அப்படியே திரும்பியாச்சு. இப்போ எந்த பக்கம் வந்துன்னா கிழக்கு சித்திரை வீதிக்கு வந்துட்டோம். இந்த கிழக்கு சித்திரை வீதியில் தான் வந்து ரெண்டு கோபுரம் இருக்கும். ஒரு கோபுரம் வந்து சிவனுக்காகவும் இன்னொரு கோபுரம் வந்து மீனாட்சி அம்மனுக்கு போகிறதுக்காக ரெண்டு கோபுரம். அந்த சிவன் கோபுரம் வந்து பெருசாக இருக்கும், மீனாட்சி கோபுரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அது அதனால தான் கிழக்கு பகுதியில் மட்டும்தான் ரெண்டு வழி, கிழக்கு பகுதியில் மட்டும் ரெண்டு வழி இருக்கும். வாங்க அதையும் பார்க்க போவோம் வாங்க.
இதான் கிழக்கு கோபுரமுக்கு வந்து செல்லு இதெல்லாம் வச்சுட்டு போகிற இடம். ரெண்டு இடம் இருக்குது, லெஃப்ட்டு இருக்கும், ரைட் சைடு இருக்கும். கோபுரத்துக்கு நுழைவாயிலுக்கு லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுமே. இதே வந்து கிழக்கு கோபுரம், கிழக்கு சித்திரை வீதி.
புதுமண்டபம் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டில் மீனாட்சி தேவி மற்றும் சுந்தரேஸ்வரின் தீவிர வழிபாட்டாளரான மன்னர் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது. இந்த கட்டடத்தில் மீனாட்சி தேவி மற்றும் சுந்தரேஸ்வரர் திருமணம் போன்ற பல்வேறு பண்டைய இந்து நூல்களின் காட்சிகள் தூண்களில் செதுக்கப்பட்டுள்ளன. திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட புதுமண்டபம் கட்டிடக்கலை சிறப்புடன் காட்சியளிக்கிறது. இம்மண்டபம் இருபத்தஞ்சு அடி உயரமும் முன்னூற்றி முப்பது அடி நீளமும் நூற்றி அஞ்சு அடி அகலமும் கொண்ட இந்த மண்டபம் ஒரு பீடத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் உள்ளன. மையப்பாதையின் ஓரங்களில் உள்ள தூண்கள் பதினாலு ஆட்சியாளர்கள் மற்றும் நாயக்கர் வம்சத்தின் அவர்களின் மனைவிகளின் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இம்மண்டபத்தில் பிரசித்தி பெற்ற கோயில் திருவிழாக்கள் இங்கு நடைபெறும். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தோம்னா மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து ரெண்டு டவர் பார்த்தோம். ஒன்று மேற்கு கோபுரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதனுடைய சிறப்பு என்ன அதெல்லாம் பார்த்தோம். மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி ஹிஸ்ட்ரியை பார்த்தோம். அப்படியே வந்துட்டு வந்து வடக்கு கோபுரம் வந்தோம். வடக்கு கோபுரத்தில் வந்து பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கிழக்கு கோபுரம் வந்திருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிறது கிழக்கு கோபுரம் தான். இந்த கிழக்கு கோபுரத்தை வரைக்கும் இந்த வீடியோ முடிச்சுக்கிருவோம். அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் நிறையா மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி ஹிஸ்ட்ரி நிறையா சொல்லுவோம். கண்டிப்பாக அடுத்த பார்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்த பார்ட்டும் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ரெண்டாவது பார்ட்டு கிழக்கு கோபுரத்தை ஃபுல்லாக அது என்னோடய ஹைட் என்ன, அதோடைய ஹிஸ்ட்ரி என்ன, மீனாட்சி அம்மனோட இன்னும் பார்ட்டு நிறையா சொல்லாமல் சொல்ல வேண்டியது இருக்குது மீனாட்சி அம்மன் கோயில் பற்றி. அதுக்கடுத்து சவுத்து டவர் போகிறோம். அது தெற்கு கோபுரம். தெற்கு கோபுரம்னா எகெயின் வெஸ்ட் டவர், அதாவது மேற்கு கோபுரம். அந்த கோயில் வந்து அப்படியே சுற்றி வரோம் வச்சுக்கோங்களேன். இப்போ பாதி சுற்றி வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து மீதியும் பார்ப்போம். நன்றி நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.